ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ பட்ட எல்லா கஷ்டமுமே எல்லா துன்பங்களுமே உன்னை விட்டு விலகப் போகுது. ஆம் செல்லமே, உன் விருப்பமானது நிறைவேறப் போகிறது. இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய், பொறுத்திருந்து பார். எல்லாமே முடிஞ்சு இப்ப நீ வெற்றியை தொடுவதற்கான நேரம் வந்து விட்டது. நீ எந்த கணத்தில் இந்த வாராகி தாயை நினைத்தாயோ அதற்கு மறுகணமே வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இனி உன்னோட வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே பார்க்கப் போகிறாய். உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்தி உன்னை தேடி உன் வீட்டிற்கே வரப்போகிறது. அதுதான் உன் விருப்பத்தில் ஒன்று என்று சொன்னேன். பின்பார், உள்ளம் மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லம் சேர்ந்து மகிழப் போகிறது. உன் வாராகித்தாய் ஒருபோதும் வாக்கு தவற மாட்டேன். உன்னுடைய கர்மவினை அனைத்தையும் அழித்து வேண்டியதை கொடுக்கத்தானே நான் வந்துள்ளேன். நீ செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் என்ன செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், எதுக்காக செய்கிறோங்கிறதுல தெளிவாக மட்டும் இரு. ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறு நேர்ந்து விட்டதுன்னா அது எதனால் நடந்துச்சு, இனி அது நடக்காமல் இருக்கணும்னா என்ன செய்யணுங்கிறத மட்டும் யோசி. அதுதான் உனக்கு முழு வெற்றியை தரும். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு தான் பாரு. யாருக்கும் எப்போதும் எதுவுமே நிரந்தரம் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படுகிறாய்? நீ விரும்பிய ஒன்று உனக்கு கிடைக்கலனாலும் கிடைக்கலைனாலும் அதற்கான முயற்சியை மேலும் அதிகமாக்கு. அந்த முயற்சியை என்மேல் நம்பிக்கையை வச்சு தொடங்கு. நிச்சயம் உனக்கானதை இந்த வாராகித்தாய் நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய எண்ணம் முழுவதையும் ஒருநிலைப்படுத்திக்கோ தங்கமே. நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும் போது நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேலேயே உன்னுடைய விருப்பத்தை நான் சுலபமாக நிறைவேற்றி தருவேன். இப்போது நான் சொல்ல வந்தது புரிந்ததா? உன்னுடைய விருப்பத்தை நான் சுலபமாக நிறைவேற்றி தருவேன். அதனால்தான் சற்று நேரத்தில் முகமலர்வாய் என்று சொன்னேன். ஏன்னா அந்த நேரம் அருகில் வந்து விட்டது. நீ உன்னுடைய திறமையையும் ஆற்றலையும் வளர்த்துக்கிட்டால் நிச்சயம் இந்த உலகம் உன் பெருமையை பறைசாட்டத்தான் செய்யும். உனது கெட்ட காலம், ஆபத்து காலம் எல்லாமே இறுதி கட்டத்துக்கு வந்துவிட்டது. இனி எப்போதும் நல்லதையே பெற்று நலமோடு வாழ்றதுக்கு உன் வாராகி தாய் நான் துணையாக இருப்பேன். என் ஆசீர்வாதம் எப்போதுமே உனக்குத்தான் இருக்கு தங்கமே. இன்றோடு உன் கஷ்டகாலம் முடிஞ்சு போய் வெற்றியும் சந்தோஷமும் உன்னை தேடி ஓடி நாடி வந்து கொண்டிருக்கிறது.
நம்பிக்கையோடு காத்திரு. உன்னுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உனக்கானது வேகமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். நீ எதையெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறாயோ அதெல்லாம் உன்னை நாடி வந்து கொண்டிருக்கிறது. நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளி கொண்டு போகிறதே, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்ற மனக்குழப்பத்திலிருந்து நீ வெளியே வா. இப்ப நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைச்சிக்கோ. நீ நிச்சயம் பூரண ஆசீர்வாதம் பெறுவாய். நீ மனம் உடைந்து போகும் அளவுக்கு உன்னை சுற்றி சோதனைகள் சூழ்ந்துள்ளது எனக்கு தெரியும். நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைச்சுக்கோ. உனக்கான நல்ல வழியை உன் தாய் உன் கண்களுக்கு புலப்படும்படி நிச்சயமாக உன்னை அழைத்துச் செல்வேனே. உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயம் உன்னை தேடி வருமே. ஏன் சற்று நேரத்தில் கூட அது வந்துவிடும். நம்பு முதலில். மகிழ்ச்சி நல்ல பெயரோடு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நீ அதுவும் சீரும் சிறப்புமாக வாழப் போகிறாயே. அதற்கு இந்த வாராகித்தாய் நான் முழு பொறுப்பு எடுத்துக் கொள்கிறேன். தங்கமே, உன்னை என் வசப்படுத்தியது இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழு ஏழு ஜென்மமாக உன் வாராகித்தாய் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கிறேன். நான் சொல்வதை கேட்டுக்கோ. இந்த வாராகித்தாய் சொல்வது சரியாக இருக்கும். உன் வாழ்க்கையில் கோபத்தை தூக்கி எறிந்துவிடு, பொறுமையை கடைப்பிடி. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் வாக்குவாதம் செய்யாமல் இருந்துவிடு. நீ அமைதியாக இருந்துக்கோ என்று தான் சொல்கிறேன். மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கான காலம் நெருங்கி வந்துவிட்டது. நீ நிச்சயம் வெற்றி பெற்று நிம்மதியாக வாழ்வாய் தங்கமே. இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வாழ்க்கையில் கஷ்டம் என்கிற புயல் வருகிறது என்று மட்டும் புலம்பக்கூடாது. எல்லா விதமான சூழ்நிலையிலிருந்தும் வாழ்க்கை கடந்துதானே ஆகணும். ஒருபடி கீழே இறங்கினால் இன்னொருபடி உன் வாழ்க்கைக்கு துணையாக உயரத்தில் உனக்கு உன் கைக்கு கிடைக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். உன் கர்மாக்களின் பயனாய் நீ கடக்கும் சிரிப்பும் கண்ணீரும் இருக்கிறதே. உன் வாழ்க்கையில் இடம்பெறும் அனைத்திற்கும் காரணம் உண்டு தங்கமே. ஒரு தாய் தன் பிள்ளையை கருவில் சுமக்கும் போது தன்னை காட்டிலும் தன் குழந்தையைத்தானே காப்பாளே. தன் பிள்ளை வெளி உலகத்திற்கு வந்தவுடன் தன் பிள்ளை தன் கால்களில் எழுந்து நிற்க தாய் நகன்று நிற்பாள். தன் பிள்ளை தன் கால்களில் நிற்க அதைத்தான் உன்னிடத்தில் உன் தாயாகிய உன் வாராகி தாய் நான் செய்கிறேன் தங்கமே. உன்னை இவ்வுலகில் படைத்து உன்னை காக்க உன்னை சுற்றி அம்மா, அப்பா, தம்பி, அண்ணன், அக்கா, தங்கை என நிறைய உறவுகளோடு இந்த மண்ணுலகில் நீ வாழ்ந்திட உன் வாராகி தாய் வழி நடத்துவேன் தங்கமே. நீ எப்போது என்னை வாராகி தாயேன்னு மனதார சொல்ல ஆரம்பித்தாயோ அப்போதே உனக்கு நான் எல்லாமும் ஆகிவிட்டேனே. உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கும் உணர்வு சொல்ல வார்த்தை இல்லை. உன்னுடைய விசுவாசம் உன்னதமானது. எவ்வளவு உன்னதமானது என்பதையும் இந்த வாராகி தாய் நான் அறிவேன் தங்கமே.
கவலைப்படாத, எல்லாம் சரியாகிவிடும். பயப்பட மட்டும் கூடாது. என் பிள்ளை என்னிடம் அடம் பிடிக்கும், கோபப்படும், சண்டையிடும், அதுபோல் தான் தங்கமே. சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தணும். நீ தன் தாயிடம் மட்டுமே இப்படி நடந்து கொள்ள முடியும். தன் தாயிடம் மட்டும்தானே இப்படி நடந்து கொள்ள முடியும். உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலைப்படவே படாதே. நடப்பவை எல்லாம் நன்மைக்கென்று நம்பிக்கையோடு லட்சியத்தை நோக்கி முன்னேறி சென்று கொண்டே இரு. நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து போராடி கொண்டிருக்கிறாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். அதனால் தான் நான் அடிக்கடி கூறுவது, முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இந்த வாராகித்தாய் நான் இருக்கிறேன். இன்பமும் துன்பமும் நிலையற்றதுதான். இன்று நடப்பது நாளை மாறிவிடும். மனம் கலங்கக்கூடாது. உனக்கு நன்மையை மட்டும் உன் வாராகித்தாய் செய்வேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக இனி வரும் நாட்கள் உனக்காக விடியலாக அமையும் என்று நம்பு. உனக்கு திடீர் திருப்பத்தை தரப்போகிறேன். நல்ல செய்திதானே, கேட்டு மகிழ்வாய் தங்கமே, மனம் நிறைவாய். நாளைய விடியல் உனக்கு அருமையானதாக காத்து கொண்டிருக்கிறது. நம்பு தங்கமே, காத்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளையான நீ உன் விருப்பத்தில் ஒன்று நிறைவேறப் போகிறது. அதை நான் இந்த தாயும் பார்க்க ஆசைப்படுகிறேன் தங்கமே. உன் கண்ணீரையும் துன்பங்களையும் என்னிடம் முழுவதாக ஒப்படைத்துவிட்டு இனி நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.